நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் 100% இவர்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு என மக்களின் கருத்து வெளியாகியுள்ளது. கடந்த 5 நாட்களாக தென் சென்னை மக்களிடம் கேட்கப்பட்ட கேள்விகள் யாருக்கு வெற்றி வாய்ப்பு என கேட்கப்பட்டது. நம்ம கடற்கரையிலும் அண்டு சாலைகளிலும் கேட்டோம். அதில் மக்கள் கூறியது 2 வேட்பாளர்களுக்கு தான் அதிக வாய்ப்பு. இங்கே தென் சென்னையில் பல வேட்பாளர்கள் களமில் இருந்தாலும் 2 வேட்பாளர்கள் தான் அதிக மக்கள் வந்து வெற்றி வாய்ப்புக்காக கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. அந்த 2 வேட்பாளர்கள் யாருன்னு பார்ப்போம். முதல்ல யார் பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி எம்பியாக இருந்த தமிழச்சி தங்கப்பாண்டியன், ரெண்டாவது வந்து அவர்களுக்கு முன்னாடி இருந்த ஜெயவர்தன், அவரும் எம்பியாக இருந்தவர். இவங்க எம்பியாக இருந்து இப்போ திரும்ப வேட்பாளராக இறங்கியிருக்காங்க. இவங்க 2 பேர்களுக்கு தான் வந்து அதிகமாக வந்து வெற்றி வாய்ப்பு என மக்கள் கூறியிருக்கார்கள். மற்ற வேட்பாளர்களுக்கும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த 2 வேட்பாளர்கள் தான் யாருக்கு அதிகமாக சொல்லியிருக்காங்க நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இவங்க 2 வேட்பாளர்கள் யாருன்றதை ஒரு விளக்கமாக நம்ம பார்ப்போம். தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய இயற்பெயர் வந்து சுமதி. காலப்போக்கில் வந்து அவங்களோட தமிழச்சி தங்கப்பாண்டியனாக மாற்றப்பட்டது. இப்போ வந்து அவங்க சுமதி என்கிற தமிழச்சி தங்கப்பாண்டியன் என கூறப்படுகிறது. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண் தான். விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கிணறு பிறந்தவர். அங்கே தான் வந்து படித்தாங்க. இப்போ வந்து சென்னையில் தான் வாழ்கிறாங்க. இவருடைய அப்பா யாருன்னு பார்த்தீங்கன்னா தங்கப்பாண்டியன். அவர் யார் பார்த்தீங்கன்னா திமுகவில் முன்னாள் அமைச்சராக இருந்தவர் தான். அதனால தான் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவருடைய பேர் வருது. இவருடைய இயற்பெயர் சுமதி தான். பிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருடைய இயற்பெயர் சுமதி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஏப்ரல் 25ஆம் தேதி 1962ஆம் ஆண்டு பிறந்திருக்காங்க. அப்போனா எவ்வளோ வயசுன்னு கணக்கு பண்ணிங்க. எங்கே பிறந்திருக்காரு பார்த்தீங்கன்னா மல்லாங்கிணறு, விருதுநகர், இந்தியா. இவருடைய அரசியல் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். பிள்ளைகள் 2. இவருடைய பெற்றோர் தங்கப்பாண்டியன். முன்னாடியே சொன்ன தங்கப்பாண்டியன் யார் பார்த்தீங்கன்னா முன்னாள் திமுக அமைச்சராக இருந்தவர். உறவினர் தங்கம் தென்னரசு. அவர் யார் பார்த்தீங்கன்னா இப்போ அமைச்சராக இருக்கிறவர் தான் தங்கம் தென்னரசு. இவரோட வாழ்விடம் வந்து சென்னையில் தான் இப்போதைக்கு வாழ்கிறாங்க. வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்தாளர் அண்ட் அரசியல்வாதி. இவரோட விருதுகள் என்னென்ன வாங்கியிருக்காங்க பார்த்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன் விருது 2009. சென்னை ராணிமேரி கல்லூரியில் ஆங்கில பேராசிரியராக பணியாற்றி விருப்பம் ஓய்வு பெற்றவர் இவர். திமுக கழகத்தில் மகளிர் அணியில் மிக உயர்ந்த பதவி வகித்து வருகிறார். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தென் சென்னையில் திமுக வேட்பாளராக போட்டியிட்டு 2,62,223 கூடுதல் வாக்குகள் பெற்று எம்பி ஆனார். அதுக்கப்புறம் 5 வருஷம் வந்து பணியாற்றியிருக்கார். தற்போது அதே தென் சென்னையில் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளராக களமிறங்கியிருக்கார். இவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டா அப்படின்னு மக்கள் தான் தீர்மானிக்கணும். அடுத்து நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஜெயவர்தன். இவர் யார் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாருக்கும். ஜெயவர்தன் யார், ஏற்கனவே எம்பி வந்திருக்காரு. இவரும் ஒரு அமைச்சருடைய மகன் தான். அதிமுக அமைச்சராக இருந்த ஜெயக்குமார் அவருடைய மகன் தான் இவர். இவர் ஆல்ரெடி இதே தென் சென்னையில் எம்பியாக போட்டியிட்டு எம்பியாக 5 வருஷம் இருந்திருக்காரு. அதே போன எலெக்ஷன் 2019லயும் நின்னார், தோத்துட்டார். ஆனால் இருக்கிற சிறிய வயதில் எம்பி ஆனது இவர் தான் அப்படின்ற ஒரு நேம் எடுத்திருக்காரு. ஏன்னா 26 வயசுலேயே வந்து எம்பி ஆகிட்டார். ஜெயவர்தன் என்பவர் ஒரு தமிழக அரசியல்வாதி ஆவார். இவர் அதிமுக கட்சியை சேர்ந்தவர். இவர் 1987ஆம் ஆண்டில் மே 29ஆம் நாளில் பிறந்தார். இவர் 2014ஆம் ஆண்டில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தென் சென்னை மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு வென்றவர். 16வது மக்களவை உறுப்பினர் ஆனார். இருக்கிறதுலே சிறு வயது எம்பி இவர்தான். இவர் பிறந்த தேதி வந்து 29 மே 1987 தான். பிறந்த இடம் பார்த்தீங்கன்னா ராயபுரம், சென்னை. இவருடைய கட்சி பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். முந்தைய பொறுப்பு வந்து இந்திய மக்களவை உறுப்பினர். கல்வி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ். தற்போது நாடாளுமன்ற தேர்தலில் தென் சென்னையில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன். இவருக்கு வெற்றி வாய்ப்பு உண்டான்றது மக்கள் தான் தீர்மானிக்கணும். இவங்க 2 பேருக்கு மட்டும்தான் இங்கே அதிகமாக வந்து மக்கள் செல்வாக்கு உள்ளது. 2 பேரில் யார் வெற்றி வாய்ப்பாளராக போகிறார் என உங்களுடைய கருத்தையும் கமெண்டில் பதிவிடுங்கள். இன்றுடன் பிரச்சாரங்கள் வந்து முடிவடைகிறது. குறிப்பாக இன்று 6 மணிக்கு மேலே சமூக வலைத்தளங்களும் கூட இந்த மாதிரி வந்து ஓட்டு கேட்குறதோ இல்லை பிரச்சாரம் பண்ணுறதோ பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் 2 வருஷம் ஜெயிலு. யாரும் தெரியாமல் வாட்ஸ்அப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து இந்த மாதிரி வாக்கு சேகரிக்கிற மாதிரியோ இல்லை ஒரு அரசியல் கட்சிக்கு சப்போர்ட்டாகவும் நீங்கள் வந்து பகிர வேண்டாம். இன்று 6 மணியோடும் எல்லாமே அமைதியாகிறது. தேர்தலில் வெற்றி பெறுவது யார் என மக்கள் கருத்தை நம்ம காத்திருந்து பார்ப்போம்.